மொச்சக்கொட்டை அவரை ஒரு தோட்டம் மொச்சக்கொட்டை அவரை மட்டும் போட்டிருக்காங்க. எங்கள் அம்மா வீட்டில் வந்து நாங்கள் சோளம் பயிரில் வந்து இதை சேர்த்து போடுவோம். அது என்ன ஆகுனா இப்போ வந்து விளைச்சல் வந்துருச்சு. நாங்கள் 2 அறுப்பு அறுத்துட்டோம். அறுத்து இதோட அவரைக்காய் மட்டும் நாங்கள் உப்பு போட்டு வேச்சு சாப்பிடுவோம். டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. தரணி கொட்டை அவரைக்கொட்டை ரெண்டுமே உப்பு மட்டும் போட்டு அப்படியே வேச்சு சாப்பிடுவோம். அது போக இந்த கொட்டைகள் எல்லாமே பொங்கலில் நாங்கள் சேர்த்துப்போங்க. பொங்கலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டுன்னு சொல்லலாம். இங்கே வந்து ஒரு தோட்டம் மட்டும் அப்படியே ஃபுல்லாகவே மொச்சக்கொட்டை போட்டிருக்காங்க. இந்த பக்கம் இதுவுமே அதே தான். இது வந்து அவரைக்காய், நம்ம வீட்டு அவரை. இதுக்கு முன்னாடி செடி அவரையெல்லாம் ஒயிட் கலர் பூ விட்டு தானே பார்த்துருக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பூ விட்டு இதுவும் வீட்டு அவரை தாங்க. இதுவும் ஒரு தோட்டம் போட்டிருக்காங்க. பீர்க்கங்காய் பந்தல் நம்ம அடிக்கடி பார்ப்போம். பாவக்காய் பீர்க்கங்காய் கலந்து போடுவாங்கள்ல, அந்த தோட்டத்தில் இப்போ வந்து இந்த அவரைக்காய் போட்டிருக்காங்க. இப்போ தான் பிஞ்சுலாம் விட்டுருக்கு பாருங்க. அதை விட இது அழகாக இருக்குது பார்க்க.